வணக்கம், Shriya's Kutty Farmக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நம்ம மலை வெண்டை போட்டிருந்தோம் இல்லைங்களா, அது வந்து காய் வந்துருச்சு. ஆக்சுவலி இந்த காய் வந்து காமிக்கிறதுக்கு ஒரு பத்து இருபது நாள் முன்னாடியே நான் காமிக்க வேண்டியது. பட் ஒரு காய் வரும், கொஞ்சம் வளரட்டும், வெயிட் பண்ணி நம்ம பறித்து காமிக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணுவேன். குரங்கு பறிச்சுட்டு போயிடும். அடுத்தது சரி வெயிட் பண்ணுவேன், குரங்கு பறிச்சுட்டு போயிடும். இப்படியே போய் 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 ஆல்மோஸ்ட் ஒரு பத்து காய் கிட்ட போயிடுச்சு. ஸோ இப்போயாச்சும் இந்த ஒரு காய் தான் இருக்குது, பரவாயில்ல. நம்ம ஒரு ஆர்வம் வரும் இல்லைங்களா இதை பார்க்கும்போது வீட்டில் செடி வளர்த்துறவங்களுக்கு, அதுக்காக தான் இந்த வீடியோ. நான் வந்து பொங்கலுக்கு ஒரு காய் வந்து பறித்தேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலி இது விதை போட்டப்போ வரல, ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து தானாகவே நான் விதை போட்ட இடத்துல ஒரு ரெண்டு செடி ரொம்ப நாள் கழித்து வந்திருந்தது. அதில் இருக்க ஒரு செடி தான் இது. ஒரு செடி வந்து ரொம்ப பெருசாகவும் ஒரு செடி வந்து கொஞ்சம் குட்டியாகவும் ஆயிடுச்சு. இது வந்து கொஞ்சம் அந்த தண்டுகள் எல்லாமே சிவப்பு நிறத்தில் இருக்கும். இந்த ப காய் வந்து கொஞ்சம் அந்த வெள்ளை கலந்த நிறத்தில் இருக்கும். இது வந்து நல்லா பெருசாக இருக்கும். பட் நான் விட்டேன்னா குரங்கு பிடுங்கிருங்கிறதுக்காக நான் எடுத்துட்டேன். இப்போ வந்து இது வெண்டைக்கு வந்து எதுவுமே சீசன் கிடையாது, எல்லா டைம்லேயுமே போடலாம். நீங்கள் நார்மலாக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா நிறைய நண்பர்கள் வந்து வாட்ஸ்அப்லேயே வந்து விதை விதை வந்து சேல் பண்ணுறாங்க, நாட்டு வெண்டை எல்லாமே. இது வந்து நான் இப்போ போட்டது. ஸோ இது பார்த்திங்கன்னா ரொம்ப புல் அடைஞ்சி போய் கிடக்குது. பட் இதுலேயும் பார்த்திங்கன்னா பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் ஒரு ஏழு எட்டு செடி இருக்குது. இதில் ஒழுங்காக காய்ப்புக்கு வந்துச்சு அப்படின்னாக்கா நம்ம ஓரளவுக்கு சமையலுக்கு ஆகும். வெண்டையை பொறுத்த வரைக்கும் நல்ல சத்துக்கள் வைக்கணும், பெரிய பிரச்சனையெல்லாம் ஒன்றும் வராது. நல்லா தண்ணி கொடுத்து நீங்கள் வளர்க்கணும். அந்த குருத்து வந்து உடஞ்சிராமல் இருக்கணும், அந்த மாதிரி பார்த்துக்கணும், அவ்வளோதான். என்கிட்ட இன்னும் சில சிவப்பு யானை தந்த வெண்டையெல்லாம் வந்து நான் விதை வாங்கி வச்சுருக்கிறேன். இனிமேல் தான் போடணும். அது இங்கே போட முடியாட்டியும் நான் கனவு தோட்டத்தில் போட்டு உங்களுக்கு வீடியோ அப்டேட் பண்ணுறேன். நிறைய இடையூறுகள் வருது அப்படிங்கிறதுக்காக நம்ம எதையுமே ட்ரா பண்ணிடக்கூடாது, நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ கண்டிப்பாக ஒரு நாள் வந்து அது சக்சீட் ஆகும். நம்ம அடுத்தடுத்து புதிய முயற்சிகள் அதை காப்பாற்றுறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். நானும் அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கேன். இப்போ தக்காளிக்கெல்லாம் கொஞ்சம் கவரு கட்டி வச்சுருக்கிறேன் குரங்கு பிடுங்கிட்டு போகாமல் இருக்கிறதுக்கு. அடுத்தடுத்து என்னென்ன நமக்கு முயற்சி பண்ண முடியுமோ முயற்சி பண்ணி பார்க்கலாம். அந்த மாதிரி நீங்களும் உங்கள் தோட்டத்தில் கண்டிப்பாக நீங்கள் குறைஞ்சபட்சம் அந்த வெண்டை, கத்திரி, மிளகாய் இதெல்லாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன சின்ன கண்டெய்னர்ஸில் வச்சு வளர்த்துருந்தீங்கன்னா அனுபவத்தை என் கூட பகிர்ந்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you very much.